செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் கோவையில் தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கோவையில் தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மத்திய இணையமைச்சர் doctor L Murugan, operation Sindoor நடவடிக்கை பிரதமர் திரு நரேந்திர மோடியால் வெற்றிகரமாக நடத்தி காட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவர் பேசுகையில்,
இந்த டெக்னாலஜி உலகத்துல என்ஜினியர்களுடைய பங்களிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய பங்களிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு வாரத்திற்கு முன்னாடி நமக்கெல்லாம் தெரியும், நாம் எல்லாம் மிகப்பெரிய கர்வமும் கௌரவமும் கொண்ட ஆபரேஷன் சிந்தூரை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் நம்முடைய ஆர்மி அவர்களும் வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டியிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர்ல தொழில்நுட்பம் தொழில்நுட்பத்தை அதிகமான அளவுல பயன்படுத்தி இருக்கின்றது. இந்த தொழில்நுட்பம் நாம் எல்லை தாண்டவில்லை அல்லது சர்வதேச எல்லைக்கு கிராஸ் பண்ணல, நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்து நம்மளுடைய தொழில்நுட்பங்களோட நம்மளுடைய ராணுவம் எதிரிகளை அழிக்க முடியுதுன்னா நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த தேசம் மிலிட்டரியினுடைய பவர் இவ்வளவு டெக்னாலஜி உருவாக்கி இருக்கான்னா இந்த டெக்னாலஜியினுடைய சொந்தக்காரர்கள் இந்தியாவில் இருக்கின்ற இளைய சமுதாயமும் அங்க இருக்கின்ற என்ஜினியர்கள். ஒரு காலத்துல என்ஜினியரிங் படிக்கணும்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தேடுவாங்க அல்லது சிவில் இன்ஜினியரிங் தேடுவாங்க. ஆனா இன்றைக்கு என்ஜினியரிங் என்று வந்த உடனேவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது சைபர் ரிலேட்டட் என்ஜினியரிங், இப்போ ஒரு படி போய் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்படி இந்த டெக்னாலஜியினுடைய அடுத்தடுத்த லெவலுக்கு நாம் போய் கொண்டிருக்கின்றோம். இந்தியாவினுடைய என்ஜினியர்கள், இந்தியாவினுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நம்ம நாட்டுல வெறும் நானூறு ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் தான் இருந்தது. இன்றைக்கு நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இருக்கிறது. அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய நிறுவனர்கள் முப்பது வயசு கீழே உள்ள சிஇஓஸ் எல்லாருமே முப்பது வயசுக்குள்ள new generation, young mind, young people அவர்கள் தான் இன்றைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய சிஇஓக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே இன்றைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற இரண்டாவது மிகப்பெரிய நாடு நம்மளுடைய நாடு. இப்படிப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூலியமாக வேலை வாய்ப்பை கொடுப்பதோடு மட்டுமல்ல, நாம் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக மாறி இருக்கின்றது தான் இன்றைக்கு புதிய இந்தியா, நவீன இந்தியாவை நாம் பார்த்து இருக்கின்றோம் சகோதரர்கள். வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக இன்றைக்கு நம்மளுடைய இந்தியாவினுடைய பட்டதாரிகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். கம்பெனிகள் கல்லூரியில வந்து மாணவர்களை தேர்ந்தெடுக்கின்ற சூழ்நிலை. அதே மட்டுமில்ல, நீங்கள் படிக்கும் பொழுதே அடல் திங்கரிங் லேப்ஸ் மூலியமாக இருக்கின்ற இளைஞர்கள் படிக்கும் பொழுதே அவர்கள் தொழில் முனைவாராக மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்ற கல்வி நிறுவனங்களாக நம்மளுடைய கல்வியை மாற்றி இருக்கின்றோம். அதனாலதான் நாம் புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு திரு கஸ்தூரி ரங்கன் அவர்களுடைய தலைமையில டெக்னிக்கல் எஜுகேஷன் நாம, ஏன்னா நம்மளுடைய இளைஞர்கள் உலக அளவுல இன்டர்நேஷனல் தரத்துல நாம போட்டி போடக்கூடிய தொழில்நுட்பம் மிக்கவர்களாக மாற வேண்டும். அதனாலதான் நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை டெக்னிக்கல் எஜுகேஷனை முன்னிறுத்துகின்ற எஜுகேஷனாக இருந்து கொண்டிருக்கிறது. தாய்மொழியை ஊக்குவிக்கும் எஜுகேஷனாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆரம்ப பள்ளியில ஆரம்ப காலத்துல ஒன்னாவதுல இருந்து ஐந்தாவது வரலும் படிப்பதற்கு தாய்மொழி எஜுகேஷனை ஊக்குவிக்கின்ற புதிய தேசிய கல்விக் கொள்கையாக இருந்து கொண்டு, இப்படி அனைத்து தரப்பிலும் கூட நாம நம்மளுடைய தேசத்தினுடைய இளைஞர்களை சர்வதேச இளைஞர்களோடு போட்டி போட வைக்க வேண்டும். அவர்களை மிஞ்சுகின்ற ஒரு human resource, skilled man power, அந்த ஸ்கில்டு மேன் பவர் நம்மளுடைய பாரத தேசத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, மரபு இது எல்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கில்டு மேன் பவர் இன்றைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்க இந்தியாவுல தவிர்த்து வெளிநாடுகள்ல எங்க போனாலும் கூட நம்மளுடைய இந்தியாவினுடைய சிஓக்களை நாம் பார்த்து கொண்டிருக்க, கூகுள் ஆகட்டும், பல நிறுவனங்களை ஆண்டு கொண்டிருப்பவர் இந்தியாவுல சாதாரண கல்லூரிகள்ல படித்தவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, புதிய இந்தியா ஒரு புதிய உத்வேகத்தோடு, இந்த தேசம் ஒரு புதிய வேகத்தோடு வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் பார்க்கிறோம் இன்றைக்கு புதிய இந்தியா எந்த அளவுக்கு வேகமான வளர்ச்சியை அடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை. அது ரயில் தொழில்நுட்பமாகட்டும், புல்லட் ட்ரெயினை பத்தி சினிமாவில் பார்ப்போம் அல்லது நியூஸ் பேப்பர்ல படிப்போம். ஆனா இன்றைக்கு புல்லட் ட்ரெயின் ஆனது நம்ம இந்தியாவுல வந்து விட்டது. கிட்டத்தட்ட இன்னொரு ஆறு மாசத்துல மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில புல்லட் ட்ரெயின் போக போகிறது. வந்தே பாரத் ரயில்களினுடைய மேனுபேக்சரிங் ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதம், நம்ம நாட்டுல தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர்னுடைய சக்சஸ் நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரத்ல உள்நாட்டுல தயாரிக்கப்பட்ட ராணுவ தளவாடங்களை நாம் பயன்படுத்தி இருக்கின்றோம். நம்மளுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நாம நம்மளுடைய ஏற்றுமதியை செய்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நாம இறக்குமதி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்ம இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இறக்குமதியை நிறுத்திவிட்டு பத்தாண்டுகள்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம ஏற்றுமதி செய்திருக்கோம்னா நம்மளுடைய தேசத்தினுடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு, இன்ஜினியர்களுடைய பங்களிப்பு, டெக்னாலஜியினுடைய பங்களிப்பு, நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த தேசத்துக்கு பாலிசி டிசிஷன்ஸ் எடுப்பது மிக முக்கியம். அந்த பாலிசி டிசிஷன் இன்றைக்கு நம்ம மிக வேகமாக டிரான்ஸ்பரன்சியாக பாலிசி டிசிஷன் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். இண்டஸ்ட்ரியல் பாலிசி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு தேவையில்லாத சட்டங்களை நாம் நீக்கி இருக்கிறோம். நீங்க ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும், அல்லது சுண்ணாம்பு அடிக்கணும், இல்லது ஃபேக்டரி வந்து கிளீனா வச்சிருக்கல, இதுக்கெல்லாமே கோர்ட்ல போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்படி தேவையில்லாத சட்டங்களை எடுத்துவிட்டு இந்தியா வந்து உலகத்திற்கான மேனுஃபேக்சரிங் ஹப். நேற்றைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மைக்ரோசிப்னுடைய ஹெச்சிஎல்லும் ஃபாக்ஸ்கானுடைய இணைந்து ஆறாவது மைக்ரோசிப்னுடைய ஃபேக்டரியை நாம் இங்க நம்மளுடைய இந்தியாவில் தயாரிப்பதற்கு நம்மளுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. சகோதரர்களே.
பிரமோஸ் ஏவுகணை ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றிக்கு பெரும் பங்கு வகித்ததாக ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் கூறினார். அவர் பேசும்போது,
இந்தியாவின் பாதுகாப்புத் துறையில் பெருமை சேர்க்கும் பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய உலகின் மிக வேகமான சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். இது இரண்டு நிலை கொண்டது. முதலில் திட எரிபொருள் பூஸ்டர் மூலம் அதிவேகத்தை அடைந்து பின்னர் திரவ ராம்ஜெட் இயந்திரம் மூலம் மேக் த்ரீ வேகத்தில் பயணிக்கக்கூடியது. எதிரிகளின் எல்லைக்குள் முன்னூறு கிலோமீட்டருக்கு மேல் சென்று மிக துல்லியமாக தாக்கக்கூடிய வலிமை வாய்ந்த ஒரு ஏவுகணையாகும். உலகமே வியந்து பார்க்கின்ற இந்த ஏவுகணை எதிரியை மிகவும் மோசமான நிலையில் அவர்களை அழிக்கக்கூடிய, துவம்சம் செய்யக்கூடிய மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஒரு ஏவுகணையாகும். இதனுடைய மிகப்பெரிய அம்சம் என்னவென்றால் ரெடார் கையெழுத்து, அதாவது ரெடார் சிக்னேச்சர், ரெடாரால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையில் இது இருக்கும். மிக குறைந்த அளவில்தான் ரெடாரால் இதனுடைய வருகையை கண்டுபிடிக்க முடியும். இதையும் தாண்டி குறுகிய நேரத்தில் எதிரியின் நிலையை தாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையாக பார்க்கப்படுகின்றது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். போப் பதினான்காம் லியோவின் பதவியேற்பு விழாவில் மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஸ் தலைமையிலான குழு பங்கேற்கும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் நடவடிக்கை காரணமாக நாடு முழுவதும் ரயில்வே நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தேசத்தை முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை சர்வதேச சமூகத்திற்கு முன் கொண்டு செல்வதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு ரவிசங்கர் பிரசாத் கூறியுள்ளார். டைமண்ட் லீக் தடகளப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ராவின் திறனைக் கண்டு நாடு பெருமிதமடைவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.